மக்களே, இங்கே பாருங்கள் மக்களே, நல்லா சோன்னு மழை பெய்யுது. இந்த சோன்னு மழை பெய்யும் போது school, college leave, work from home அப்படின்னு எல்லாம் விட்றாங்க. ஆனால் இந்த காக்கா, குருவி அதெல்லாம் என்ன பண்ணுது பாருங்கள். வெறும் மழையில் மழையில் நனையக்கூடாதுன்னு ஓடி ஒதுங்கி உட்காந்துருக்கு. பார்க்கவே பாவமாக இருக்குது. இதனால தான் கடவுள் கொஞ்சம் கொஞ்ச நாள் மட்டும் மழை தராரு போல இருக்குது. இப்போ இந்த மனுஷங்களும் மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒதுங்க இடம் இல்லாமல் இந்த காக்கா குருவிலாம் ஒதுங்க என்ன கஷ்டப்படுமோ. பார்த்து திருந்துங்க மக்களே, மரம் செடியெல்லாம் வளங்க.